வாழ்க வளமுடன் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயணத்துக்கு நம்மோடு நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். உங்கள் பயணம் மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கட்டும். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, இழக்கக்கூடாத ஒரே உறவு மனைவி மட்டுமே. மனைவி கணவன் உறவு என்றால் அது சாதாரண உறவு இல்லை. இது வாழ்க்கையின் அடித்தளம். அப்பா அம்மா நம்மை இந்த உலகத்துக்கு கொண்டு வருகிறார்கள். ஆனால் மனைவி அல்லது கணவன்தான் நம்மோடு வாழ்க்கை முழுவதும் நடக்கிறவர். நல்ல நேரத்திலும் கஷ்ட நேரத்திலும் நோயிலும் ஆரோக்கியத்திலும் நம்மை விட்டு போகாமல் நிற்கும் ஒரே நபர் நம்முடைய வாழ்க்கை துணைதான். கணவன் மனைவி உறவு என்பது சந்தோஷத்தை பகிர்வது மட்டும் அல்ல, துயரத்தை அறை செய்யும் உறவு. வெற்றியை கொண்டாடுவது மட்டும் அல்ல, தோல்வியில் துணை நிற்கும் உறவு. ஒரு நல்ல மனைவி அல்லது கணவன் இருப்பது வாழ்க்கையில் கிடைக்கும் மிகப்பெரிய வரம். அதனால்தான் பழமொழி சொல்கிறது, இழக்கக்கூடாத ஒரே உறவு மனைவி மட்டுமே. ஆமாம் என்றால் கமெண்ட் பாக்ஸில் ஆமாம் என்று கமெண்ட் செய்யுங்கள். சரி, இப்போ வாங்க கதைக்குள் போகலாம். சுரேஷ் என்பவன் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவன். சிறுவயதிலிருந்தே அவன் வாழ்க்கை போராட்டங்களால் நிரம்பியிருந்தது. படித்தான், வேலை பார்த்தான், ஆனால் நிலைத்தன்மை அவன் வாழ்க்கையில் அமையவில்லை. நண்பர்கள் அவனை நீ எதையும் சாதிக்க முடியாது என்று கிண்டல் செய்தார்கள். குடும்பத்தினரும் அடிக்கடி திட்டினர். அப்போதுதான் அவன் வாழ்க்கையில் லதா வந்தாள். திருமணத்திற்குப் பிறகு அவள்தான் சுரேஷுக்கு உற்சாகமாக இருந்தாள். உலகமே அவனை சந்தேகித்தாலும் அவள் மட்டும் சுரேஷ், உன்னால் முடியும் என்று சொன்னாள். சில மாதங்களில் சுரேஷ் வேலை இழந்தான், கடனில் சிக்கினான். நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரும் விலகினார்கள். அப்போது லதா மட்டும் அருகில் இருந்து, உலகம் எல்லாம் உன்னை விட்டுவிட்டாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நாமிருவரும் சேர்ந்து மீண்டும் எழுவோம் என்று சொன்னாள். ஆனால் சுரேஷ் அவளை புரிந்து கொள்ளவில்லை. மன அழுத்தத்தில் அவள் மீது கோபம் காட்டினான். கோபத்தில் ஒருநாள் அவன், உன்னால் சோர்ந்து விட்டேன், உன் உதவி எனக்கு தேவையில்லை என்று கத்தினான். அந்த வார்த்தைகள் லதாவின் இதயத்தில் ஆறாத காயத்தை ஏற்படுத்தியது. சில நாட்களில் சுரேஷ் விபத்தில் சிக்கினான். நண்பர்கள், உறவினர்கள் யாரும் வரவில்லை.
ஆனால் அவனை காப்பாற்ற வந்த ஒரே நபர் அவன் மனைவி லதாதான். அவள் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று இரவு முழுக்க விழித்திருந்து பார்த்தாள். அப்போதுதான் சுரேஷ் உணர்ந்தான், வீட்டுக்கு வெளியே போனால் உலகத்தோட வாழ்றோம். ஆனா வீட்டுக்குள்ள நம்மோட வாழ்ற ஒருத்திதான் நம்மை உயிரோட வச்சிருப்பா. மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய பின் அவன் இன்னும் பலவீனமாக இருந்தான். நடக்க முடியவில்லை, சாப்பிடக்கூட தனியாக முடியவில்லை. அப்போது லதா அவனை ஒரு சிறு குழந்தையைப் போல பார்த்துக் கொண்டாள். அவள் தினமும் குளிக்க வைத்தாள், அன்போடு சாப்பாடு ஊட்டினாள், மெல்ல சாப்பிடு, உனக்கு வலி வராது என்று கவனித்தாள். அவனுடைய சிறுநீர் மலமும் கூட வெறுப்பு இல்லாமல் சுத்தம் செய்தாள். அந்த தருணத்தில் சுரேஷ் மனதில் யோசித்தான், நான் தான் இதுவரை அவளை புறக்கணித்தேன். ஆனாலும் இன்று அவள்தான் என்னை குழந்தையைப் போல பார்த்துக் கொள்கிறாள். பெற்றோருக்கே சாத்தியமில்லாத அளவுக்கு என் மனைவி என்னை காப்பாற்றுகிறாள். இவளை ஒருபோதும் இழக்கக்கூடாது. அவன் கண்ணீரோடு சொன்னான், லதா, உன் கண்ணீர்தான் என்னை உயிரோட வைத்தது. இனிமேல் உன்னை புறக்கணிக்க மாட்டேன். நீதான் என் வாழ்வியல் பெரும் வரம். நீதான் என் உயிர். அந்த வார்த்தைகள் கேட்ட லதா சிரித்தாள். சுரேஷ், வாழ்க்கையை புதிதாக தொடங்கலாம். தோல்விகள் நம்மை பயமுறுத்தக்கூடாது. அவை நம்மை கற்றுக் கொடுக்க வந்தவை. அந்த ஊக்கத்தால் சுரேஷ் வலிமை பெற்றான். வேலை தேடினான், ஆனால் விருப்பமான வேலை கிடைக்கவில்லை. அப்போது லதா சொன்னாள், நம்மிடம் சேமிப்பு இருக்கிறது. அதைக் கொண்டு சிறிய வியாபாரம் தொடங்கலாம். நான் உன்னோடு இருப்பேன். முதலில் சுரேஷ் தயங்கினான். ஆனால் லதாவின் நம்பிக்கை அவனை தைரியப்படுத்தியது. இருவரும் சேர்ந்து ஒரு சிறிய மளிகைக் கடை தொடங்கினர். ஆரம்பத்தில் விற்பனை குறைந்தது, இழப்புகள் ஏற்பட்டன. சுரேஷ் மனம் உடைந்தான். அப்போது லதா சொன்னாள், வாழ்க்கையில நம்ம கைவிடாம இருந்தா வெற்றி தானாக வந்து சேரும். கஷ்டம் வந்தா அதை சந்திப்பவன்தான் வீரன். அந்த வார்த்தைகள் அவனுக்கு ஊக்கம் கொடுத்தது. சில மாதங்களில் வியாபாரம் வளர்ந்து வாடிக்கையாளர்கள் அதிகரித்தனர். அவர்கள் கடை விரிவடைந்தது. ஒருநாள் முன்பு சுரேஷை கேலி செய்த நண்பர் ஒருவர் வந்து சொன்னார்,
சுரேஷ், நான் உன்னை தவறாக புரிந்துகிட்டேன். இவ்வளவு உயர்வு அடைவாய் என்று நினைக்கவில்லை. அதற்கு சுரேஷ் சிரித்துக்கொண்டு சொன்னான், நான் தனியா இருந்திருந்தா இங்கே வந்திருக்கவே முடியாது. என்னை உயிரோடு தாங்கி ஊக்கமளிச்சது என் மனைவிதான். இழக்கக்கூடாத ஒரே உறவு மனைவி மட்டுமே. ஆண்டுகள் கடந்தன.
சுரேஷ் மற்றும் லதா வளமாக வாழ்ந்தனர். அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்தனர். ஒருநாள் சுரேஷ் குழந்தைகளிடம் சொன்னான், பிள்ளைகளே, பணம், செல்வம், நண்பர்கள் எல்லாம் வந்து போகலாம். ஆனால் உன்னை நம்பி உன்னோடு வாழ்பவள் மனைவி. அவள்தான் வாழ்க்கையின் உயிர்தூண். அவளை ஒருபோதும் புறக்கணிக்காதீர்கள். குடும்பம் சிரித்தது. அப்போது சுரேஷ் மனதில் உணர்ந்தான், என் வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய வரம் என் மனைவி லதாதான். இழக்கக்கூடாத ஒரே உறவு மனைவி மட்டுமே. நண்பர்களே, அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்திடாதீர்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் Buddha Shastra வளர்ச்சிக்கு சக்தி வாய்ந்த ஆதாரமாக இருக்கும். அடுத்த ஸ்பிரிச்சுவல் Motivation கதையுடன் விரைவில் சந்திப்போம். Buddha Shastra பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியாக இருங்கள். நாள்தோறும் ஒரு நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive, stay inspired, grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.